ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாகவே இங்கே வந்து கேரளாவில் பொதிச்சோறுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. சரி ஓகே இன்றைக்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதை ஒரு பெரிய வாழை இலையை அறுத்துட்டு வந்துட்டு அதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா நெருப்பில் இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கணும். இப்போ வீட்டில் செஞ்ச சோறு, அதுக்கப்புறம் சாம்பார், மத்தி மீன் பீரா, மத்தி மீன் சம்மந்தி, அதுக்கப்புறம் பப்படம், சாரி அப்பளம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இலையாக ஃபுல்லாக வச்சுட்டு, எனக்கு வந்து இலை வந்து மடிக்க தெரியாது. அதனால் எங்கள் மாமியாரை தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடித்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்லா சூப்பராக மடித்து கொடுத்துருந்தாங்க. குறைஞ்சது ஒரு 4-5 மணி நேரமாவது மடித்து வைக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் 1 மணி நேரம் தான் வந்து இந்த மாதிரி வச்சுருந்தேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லா சோறு குழம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு, நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவோம். இவங்க இலை ஃபுல்லாக இது மாதிரி வச்சுட்டு இவங்க வந்து பொதிச்சோறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.